இப்போ இது வரைக்குமே வந்து திமுக மட்டும்தான் எதிர்த்து பேசிட்டு இருந்தாரு. இந்த என்டிஏ கூட்டத்துக்கு அப்புறம் பாத்தீங்க அப்படின்னா அதிமுக வந்து ஒரு ஊழல் கட்சி, ஒரு அடிமை கட்சி அப்படிலாம் வந்து விஜய் அவர்கள் பேசியிருக்காரு.
அப்படி ஊழல் கட்சின்னு அதிமுக அவர் முடிவு பண்ணாருன்னா ஊழல் கட்சியிலேருந்து வந்த செங்கோட்டையன் ஏன் கூட வச்சிருக்காங்க? நான் வந்து ஊழல் கட்சியை எதிர்த்து நிற்கிறேன்னா எப்படி உண்மை? லாட்ரி அதிபரை மருமகனை வச்சுக்கிட்டு, லாட்ரி அதிபர் கொடுத்த காசை வச்சுக்கிட்டு, அவர் கொடுத்த காசுல கரூர்ல இறந்து போனவர்களுக்கு நிதி கொடுத்துட்டு, உங்களுடைய படத்துக்கான இரநூறு டிக்கெட்டை வந்து அஞ்சாயிரத்துக்கு வித்துட்டு, இப்ப இதெல்லாம் நேர்மை கடைபிடிக்காதவங்க எப்படி வந்து நீங்க இதுல மட்டும் நேர்மை கடைபிடிச்சிருப்பாங்க?
இல்ல, இப்ப தேமுதிகவோட விஜய பிரபாகரன் என்ன சொல்றாரு அப்படின்னா, எங்களுக்கு இருபது தொகுதி வேணும், யாரு கொடுக்குறீங்களோ அங்கதான் வந்துட்டு நாங்க கூட்டணி வச்சுப்போம்.
நாலஞ்சு சதவீதம் வச்சிருக்கிற சிறுபான்மை செல்வாக்கு எனக்கு இருக்குன்னு சொல்ற காங்கிரஸ் கட்சியே இன்னும் சீட்டுக்கு தடுமாறிட்டு இருக்கும்போது அதை மீறி இவங்க அதிகம் ஆசைப்பட்டாலும் கடைசியில கூட்டணி இல்லாம தனிச்சு விடப்பட்டுச்சு இல்லையா? தேமுதிக அடம்பிடிச்சா விடப்படும்
இல்ல, இப்ப தனித்து விடும் போது டிவிகேக்கு போறதுக்கான வாய்ப்புகள் இருக்கா?
இருக்கும், கட்டாயம் இருக்கும். மறுபடியும் ஒரு மக்கள் நல கூட்டணி மாதிரி ஒரு பர்ஃபார்மன்ஸ் காட்டும். ஏன்னா எல்லாமே எம்ஜிஆர் மாதிரி வந்துட முடியாது.
இல்ல, அப்படி சொல்லிட்டு தானே செங்கோட்டையன் அங்க போயிருக்காரு.
இப்ப நீங்க விஜய் கட்சியில நாலு மாவட்டத்துல பேர் சொல்லுங்கன்னு யார்ட்டையா போய் கேட்டு பாருங்க. நாலே நாலு பேர்: விஜய், புஸ்ஸி ஆனந்த், ஆதவ் அர்ஜுனா, செங்கோட்டையன், நாஞ்சில் சம்பத்து, ராஜ்மோகன், லயோலாமணி, இப்படி ஒரு பத்து பேர் லிஸ்ட் வச்சுங்க. இதுக்கு அடுத்த லிஸ்ட் சொல்லுங்க.
இல்ல, இதுக்கு முன்னாடி ஆரம்பிச்ச புதிய கட்சிகளாக இருக்கட்டும், அவங்க வேட்பாளர்கள் எல்லாருமே அப்ப தெரிந்த முகங்களாக மட்டும்தான் இருக்குதா?
இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதி அல்லது ஒரு நூத்தி ஐம்பது தொகுதி நான் இளைஞர்களாவே நிறுத்தியிருக்கேன்னு சொல்ற கட்சி ஒண்ணு காட்டுங்க. ஜெயிச்சா முயற்சி, தோத்தா பயிற்சின்ட்டு போயிடுவீங்க. ஆனா அப்படி வந்து திமுக அதிமுக சொல்ல முடியாது. இந்த முறை ஆட்சியை பிடிக்கணும், பிடிச்சிதான் ஆகணும், பிடிக்கல. அப்ப இதுதான் நடிகர்களுடைய ரியாலான விஷயம். விஜய் அவர்கள் ஆட்சி அதிகாரத்தை பிடிக்கணும்னா என்ன செய்யணும்னு அவருக்கு முதல்ல கத்துக்கணும். அதை கத்துட்டு வர்றதுக்கு பத்தாண்டு போயிடும். அந்த பத்தாண்டு அவர் முதல்ல கட்சி நடத்துவாரா பாருங்க.
அப்ப டிவிகேல இருக்கிறவங்களுக்கு அந்த தகுதி யாருக்கும் இல்லைன்னு நீங்க சொல்றீங்களா?
எடுத்த உடனே தேர்தலே சந்திக்காத ஒரு கட்சி சிபிஐ விசாரணையில போய் உட்காந்துருக்கு. அப்படி இந்திய வரலாறே ஒண்ணு கிடையாது. நான் பத்து கூட்டங்களை நடத்த முடியல, அதுக்குள்ள அந்த நடந்த கூட்டத்துல ஒரு நாற்பத்தோரு பேர் பலி இந்தியாவிலே எங்கேயும் கிடையாது.
Rebel Media Tamil நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணல பத்திரிகையாளர் ராஜா ஸ்டாலின் நம்மோடு இருக்கிறார். தொடர்ந்து பேசுவோம். வணக்கம் சார்.
வணக்கம்.
இப்ப என்டிஏ கூட்டணியில போயிருக்கிற அமமுகவின் தலைவர் டிடிவி தினகரன் வந்து ஓபிஎஸ்க்கு அழைப்பு விடுக்கிறார். எப்படி என்டிஏ கூட்டணிக்கு நீங்க வரணும், இந்த அணியில தான் நீங்க இருக்கணும், ஏன்னா இது வந்து உங்களுடைய தாய் கழகம், இதை விட்டு நீங்க போயிடக்கூடாது அப்படின்னு வந்து அழைப்பு விடுக்கிறார் இல்லையா? இப்போ இதுக்கு ஓபிஎஸ் என்ன சொல்றாரு அப்படின்னா, இது எதுவுமே என்னோட கையில இல்ல, என்ன யாருமே என்டிஏ கூட்டணிக்குள்ள கூப்பிடல அப்படின்னு அவரு ஒரு பக்கம் சொல்றாரு. இது எப்படி பாக்குறீங்க?
இல்லை, அவருக்கு இப்போ போக இடம் இடம் இல்லாமல் இருக்கிற மாதிரி தான் ஒரு சூழல் இருக்கு. என்னன்னா இப்போ நரேந்திர மோடி அவர் வந்திருந்தப்ப கூட அவருடைய பையன் ரவீந்திரநாத் வந்து நேரடியாக தங்கியிருந்த ஹோட்டலுக்கு போய் பார்க்கறதுக்கு போயிருக்காரு. அப்போ வந்து இல்லை, நீங்கள் நீங்கள் மட்டும் தனியாக வந்தால் அது செல்லாது, உங்களுடைய அப்பாவையும் கூட்டு வாங்க அப்படின்னு சொல்லி சொல்லிட்டாங்க. இப்படி ஒரு இருக்கிற இடத்துல டிடிவி தினகரன் ஒரு அழைப்பு கொடுக்குறார். ஏன்னா ஒரு ஒரு பலம் சேர்க்கதான் ஒன்று இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் ஒரு தெளிவான ஒரு ஸ்டேட்மெண்ட் சொல்றார். என்னன்னா, நான் எலெக்ஷனில் நான் நிற்க போகிறதில்ல அப்படிங்கிறது ஒன்று.
ஆமா
கூட வந்து எனக்காக பதவி இழந்தவர்களுக்கு பதவி பெற்று தருவதுதான் என்னோட வேலை, அவர்களை அமைச்சராக்குவதுதான் என்னோட வேலை அப்படின்னு சொல்லி சொல்றாங்க.
ஆமா.
ஏன்னா உண்மையிலேயே இந்த ஜி செந்தமிழன் போன்றவர்கள்லாம் என்ன பண்ணாங்க, அம்மா முன்னாள் அம அமைச்சர்கள் தான். அமைச்சர்கள் இவர் இதை கட்சி விட்டு பிரிஞ்சோடனே இவரை நம்பி வந்தாங்க. ஸோ அப்போ இதெல்லாம் மைண்ட் வச்சு தான் சொல்றாங்க. ஏன்னா ஏற்கனவே நிறைய பேர் டிடிவி தினகரன் இருந்தவங்க இப்போ இப்போ இவர் தங்கச்சமிழ் தமிழ்ச்செல்வன் போன்ற எல்லாமே இப்போ இவர் இவர் கூட இருந்து இன்னைக்கு பதவிகள் வந்து மீண்டும் போய் திமுக கிட்ட போய் சேர்ந்து இப்போ எம்பி ஆகி இருக்காங்க. நிறைய பேர் அங்கே போய் செட்டில் ஆயிட்டாங்க. ஆக இவருக்கு கட்சியை இப்போ வழி நடத்தணும் அப்படின்னா இவர் வந்து கட்டாயம் வந்து தான் கூட இருக்கிறவங்கள எம்எல்ஏ எம்பி ஆக்கி ஆகணும், அப்படி அமைச்சர்கள் ஆக்கி ஆகணும் அப்படிங்கிற ஒரு நெருக்கடி இவருக்கு இருக்கு. அதனால இவர் வந்து ஓபிஎஸ்சியும் ஏன்னா சின்ன சின்ன விஷயத்தை கூட மிஸ் பண்ண வேண்டாம் அப்படிங்கிறத ஒரு இதாக பார்க்கப்படுது.
அதுவும் இங்க ஒரு முக்கியமான விஷயத்தை வந்து பாயிண்ட் பண்றாரு. தர்ம யுத்தம் நீங்க நடத்தாம இருந்திருந்தா இந்நேரம் நீங்க வந்து ஒரு வாரம் பொறுத்திருந்தா முதலமைச்சர் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் உங்களுக்கு இருந்திருக்கும் அப்படின்னு அவங்க பேசியிருக்காரு இல்லையா? சோ இது யாருடைய அழுத்தத்தாலே நீங்க பண்ணீங்க அப்படிங்கிறாரு. அப்ப யாரோட அழுத்தமா இங்க யாரை குறிப்பிடுறாரு அவரு?
அதாவது அந்த நேரத்தில் வந்து அவர் யாரை நம்பினாங்களோ, ஓ ஓபிஎஸ் அவர்கள் யாரை நம்பியிருந்தார்? ஏன்னா அப்போ வந்து ஒருவேளை மத்திய அரசாங்கத்தை இருந்தால் பிஜேபி நம்பினாரா அப்படிங்கிறது ஒரு பக்கம், அல்லது வேற எதிர்கட்சிகளை நம்பினாரா அப்படிங்கிறது தெரியாது. ஆக அவர்களுடைய அழுத்தத்தில் தான் அது பண்ணதா அவர் சொல்றாரு. ஆனா இவர் வந்து உண்மையிலேயே அந்த நேரத்தில்
இல்ல, அந்த நேரத்துல எல்லாருமே பேசப்பட்டது யாரோட அழுத்தம்னு பேசப்பட்டது?
இல்லை பாஜக தான் பேசப்பட்டுச்சு, நேரடியாக அதான் பேசப்பட்டுச்சு.
பாஜகவின் அழுத்தம் தான் பேசப்பட்டது.
ஏன்னா மத்திய அரசாங்கத்துடைய அழுத்தம் தான் இருக்கு இதை காப்பா இது பண்றதுக்குன்னு.
ஆமா.
ஆனால் அவரே வந்து ஒரு கட்டத்துல அந்த பாஜக கைவிட்ட நிலைக்கெல்லாம் போயிட்டார். இப்பயும் அந்த அந்த கையேற நிலை தானே. என்னன்னா அவருக்கு வந்து இப்போ எடப்பாடி அவர்கள் தலைமைன்னு ஏற்றுட்டு போய் இருந்தார். அப்பயும் வந்து இவர் ஒரு ஒருங்கிணைப்பாளர், இணை ஒருங்கிணைப்பாளராக தான் இவர் இருந்தார், எடப்பாடியார் இருந்தார். அப்போ அந்த பொறுமை இல்லைங்கிற ஒரு குணம் இருக்குல்ல அரசியலில். பொறுமைங்க ரொம்ப மிகப்பெரிய அளவுக்கு தேவைங்க. ஏன்னா உதாரணத்துக்கு நிறைய பேர் சொல்லலாம் அரசியலில். இப்போ நம்ம ஆனந்தன் ஒருத்தர் கால்நடைத்துறை அமைச்சராக இருந்தார், எங்கள் என்னுடைய சொந்த பகுதி உளுந்தூர்பேட்டை பகுதி. அவர் எம்பியாக இருந்து, அது எம்எல்ஏவாக இருந்து கால்நடைத்துறை அமைச்சராக இருந்தாங்க. ஆனால் நடுவில் ஒரு டிஸ்பியூட்டில் அவர் என்ன பண்ணாங்க, கட்சியில இருந்து விளக்காம அடிப்படை உறுப்பினர் மட்டும் வச்சுக்கிட்டாங்க. ஆனால் எல்லா பதவிகளும் மாவட்ட செயலர் இருந்து எல்லா பதவியும் பிடுங்கிட்டாங்க. ஒரு பத்து பதினஞ்சு வருஷம் கழிச்சு திடீர்னு எம்பி சீட்டு கொடுத்தாங்க. ரெண்டு தேர்தலுக்கு முன்னாடி சாமிதுரை எதிர் ஜட்ஜு சாமிதுரை எதிர்த்து நின்னார், அதில் வெற்றி பெற்று எம்பி ஆனார். ஆக எப்படி வேணாலும் அது மாறும். அந்த சூழல் வந்து ரெண்டாயிரத்தி பதினாலு அவர் எம்பி ஆக்குனாங்க. ஆக இந்த சூழல் எப்படி வேணாலும் மாறும். ஆனால் அதுக்கு பொறுத்து இருக்கணும். அப்போ எத்தனை ஆண்டுகள் அவர் கால்நடைத்துறை அமைச்சராக இருந்து இன்னும் ஒரு ஒரு பத்து ஆண்டுகள் பதிமூணு ஆண்டுகளுக்கு பிறகுதான் அவருக்கு வந்து ஒரு எம்பி ஆகிற வாய்ப்பு வந்து மீண்டும் எம்பி ஆகிட்டார். அது போல வந்து அவசரப்பட்டாங்கன்னா இந்த மாதிரியான ஒரு நிலைமை தான். இன்னைக்கு பாருங்க, இபிஎஸ் அவர்கள் ஒரு வேளை இன்னைக்கு எந்த கூட்டணிக்கு வரலன்னு வச்சுக்கோங்க, ஒரு எம்எல்ஏ இல்லாம கூட தானே இருப்பார். ஒரு முதலமைச்சராக இருந்தவர், எதிர்கட்சி தலைவராகவும் இருந்தவர், இன்னைக்கு ஒரு எம்எல்ஏ கூட இல்லைங்கிற இடத்துக்கு வந்துடும் இல்லையா? ஆக இப்படியான விஷயம் வருதுன்னா அப்ப இதுதான் வந்து பொறுமை தேவை ஒண்ணு. அடுத்தது எதையாவது நான் நம்புறேங்கன்னா அங்கே கன்சல்டேட் ஆகணும், ஒரு முடிவு எடுத்தாகணும். நீங்க வந்து பிஜேபி நான் எதிர்பார்க்கிறேன், காங்கிரஸ் எதிர்பார்க்கிறேன், திமுக எதிர்பார்க்கிறேன், நீங்க வந்து அரசியல் வேற வழியில சரணாகதி தான் அரசியலை பொறுத்தவரை அப்படிங்கிற இடம் இருக்கும்போது நீங்க அது அந்த இடத்த நீங்க ஆயுதானே ஆகணும். அது ஆக மாட்டேன்னு மறுக்கும் போது இண்டிபெண்டாக நீங்க நடத்துறதுக்கும் உங்களுக்கு அட்லீஸ்ட் இண்டிபெண்டாக நடத்த, இப்போ இபிஎஸ் அவர்கள் நான் இண்டிபெண்டாக நடத்த முடியும்னு பண்றேன். இப்போ பாஜக கூட இருந்தார், பாஜக கூட முரண்பட்டு தான் எம்பி எலெக்ஷன் சந்திச்சாரு. சந்திச்சு இன்னைக்கு கட்சியுடைய தலைவர்னு தன்னை நிரூபிச்சுக்கிட்டார். எலெக்ஷன்ல ஜெயிக்கிறார் போறாரு, அதுல அடுத்த பட்சம் நான் தான் கட்சியுடைய தலைவர் நிரூபிச்சுக்கிட்டார். இப்ப டிடிவி அவர் அண்ணன் சொல்ற இடத்துக்கு வந்துட்டார். டிடிவி ஆலேயே முதலமைச்சர் ஆக்கப்பட்டவர். என்ன இன்னைக்கு டிடிவி இன்னைக்கு அண்ணன் சொல்ற இடத்துக்கு வந்திருக்காருல்ல, நரேந்திர மோடி இருந்த மாடல அண்ணன் பழனிசாமி தானே பேசுறாரு. அப்ப என்னன்னா அவருக்கு அந்த ஒரு அந்த ஒரு இடத்த அவர் வந்துட்டார். அதாவது வந்துட்டார்னா நெருக்கடிகளை சமாளிக்கிறார், என்னால தனியா நடத்த முடியுங்கிறாரு. அதுக்கான வெற்றி சாதக பாதகங்கள் எதுவாக இருந்தாலும் ஏத்துக்கிறாங்கிறார். நீங்க அவர் அவர் தான் முதலமைச்சர் ஆக போறாரு. அவர் முதலமைச்சர் ஆகலன்னா நஷ்டம் யாருக்கு? அவருக்கு தானே. இபிஎஸ்க்கு தான் முதலமைச்சர் ஆனா பெனிஃபிட், முதலமைச்சர் ஆகலன்னா அதோடைய நஷ்டமும் அவருக்கு தானே. நீ கட்சியை சரியா நடத்தல, நடத்திருந்தா நேரம் கட்சி வெற்றி பெற்று ஆட்சி அமர்ந்திருக்கும் அப்படின்னு விமர்சனமும் வரும். ஜெயிச்சுட்டா இல்ல அவர் கடைபிடிச்ச மெத்தடெல்லாம் சரி, அதனால ஜெயிச்சிட்டாரு. முதல்ல அந்த முடிவு எடுக்கிற தைரியம் வருது இல்லையா, அந்த தைரியம் தான் இப்போ ஓபிஎஸ் அவர்களோட இல்லைங்கிற ஒரு ஒப்பீட்டு அளவுக்கு நான் இபிஎஸோட பேசுறேன். ஆக இதை அவர்கள் செஞ்சிருந்தாருன்னா இன்னைக்கு வந்து இந்த அளவுக்கு அவருக்கு நெருக்கடி இல்லை. இப்போ டிடிவி கூட இவ்வளோ காலகட்டத்துக்கு பிறகுதான் நான் ஒரு கூட்டணிக்கு வந்து உட்காந்து செய்ய வேண்டியது இருக்குங்கிறாங்க. ஏன்னா இதுதான் அவர் வந்திருக்க முதல் பெரிய கூட்டணி. ஆக நீங்க இன்னும் பெரிய கட்சியான திமுக அண்ணா திமுக சேர்ந்துதான் தேர்தலை சந்திக்க வேண்டிய சூழல் இருக்கு. பாஜக காங்கிரஸ்க்கு அந்த நிலைமைங்க. பாஜக காங்கிரஸே தேர்தலை தனித்து சந்திக்கல, தனித்து சந்திக்கிற தேர்தலை ஜீரோ ஆயிடுறாங்க, சுழியம் ஆயிடுறாங்க, ஒண்ணு கூட ஜெயிக்க முடியல. அப்படிங்கிற சூழலை நீங்க வந்து தேர்தலை வந்து நான் முரண்பட்டு வந்து தனிச்சு நின்று ஒரு பர்ஃபார்ம் பண்ணுவேன்னு சொன்னா எப்படி பண்ணுவீங்க? பண்ண ரெக்கார்டு இல்லைல்ல. ஒரு இண்டிபெண்டன்ட் கேண்டிடேட்டு ஒரு ஐம்பது ஆண்டுகளா தமிழ்நாட்டு அரசியலில் ஜெயிச்சிருக்காங்களா? நீங்க அப்பாவை மாதிரியோ இல்லை தரி ராமச்சந்திரன் மாதிரியோ சொன்னீங்கன்னா அவங்க எல்லாம் யாருன்னா முன்னாள் எம்எல்ஏக்கள். அவங்களுக்கு கட்சி சீட்டு தரல, அப்போ கோச்சிக்கிட்டு நின்று ஜெயிச்சு திருப்பி கட்சியிலே போய் சேர்ந்துட்டாங்க. அப்படிதான் தர இண்டிபெண்டா ஒரு சுயேட்சையா ஒரு வேட்பாளர் வெற்றி பெற்ற வரலாறு தமிழகத்தில் கிடையாது.
இல்ல, இன்னும் ஒரு கட்சி ஆரம்பிக்காம தானே இருக்காரு ஓபிஎஸ். அதுவும் ஒரு முக்கியமா பார்க்க வேண்டிய விஷயமா தான் இருக்குது.
இல்லை, கட்சி ஆரம்பிச்சவங்களே என்ன பண்றதுன்னு தெரியல. மக்கள் நீதி மய்யம் இன்னைக்கு திமுக நம்பி இருக்குது. இப்போ எம்எல்ஏ சீட்டு கொடுப்பாங்களா கொடுக்க மாட்டாங்களான்னு இருக்கு. இல்லை அவர் ஒரு எம்பி சீட்டு கொடுத்துருக்காங்க, அந்த அடிப்படையில் அவர் அந்த ஆறு அளவுக்காவது கொடுப்பாங்கன்னு ஒரு எதிர்பார்ப்பு இருக்குது. இப்போ தேமுதிகவுடைய நிலைமை என்னன்னு தெரியல. ரெட்டை இலக்கணங்களும் அவங்க கேட்குறாங்க, அந்த அளவுக்கு உங்கள்கிட்ட வேட்பாளர்களே இல்லைங்கன்னு அங்கேருந்தே வா வருது வாய்ஸு. கூட்டணி கட்சிகள்லாம் வேட்பாளர் உங்களுக்கு இருபது பேர் கேட்டீங்கன்னா இருபது பேருக்கு வேட்பாளர் வச்சிருக்கீங்களா முதல்ல அப்படிங்கிற அளவுக்கு வந்துருச்சு.
இல்ல, இப்ப தேமுதிகவோட விஜய பிரபாகரன் என்ன சொல்றாரு அப்படின்னா, எங்களுக்கு இருபது தொகுதி வேணும், யாரு கொடுக்குறீங்களோ அங்கதான் வந்துட்டு நாங்க கூட்டணி வச்சுப்போம். ஏன்னா நாங்க வந்து ஒரு மூன்றாவது வெற்றியை தீர்மானிக்கக்கூடிய ஒரு சக்தி நாங்க தான் அப்படின்னு அவர் சொல்றாரு.
நாலஞ்சு சதவீதம் வச்சிருக்கிற காங்கிரஸ் கட்சி, சிறுபான்மை செல்வாக்கு எனக்கு இருக்குன்னு சொல்ற காங்கிரஸ் கட்சியே இன்னைக்கு சீட்டுக்கு தடுமாறிட்டு இருக்கும்போது காங்கிரஸ் கட்சிக்கே இருபத்தஞ்சு சீட்டு தான் கொடுத்தாங்க. அந்த காங்கிரஸ் கட்சியே இன்னைக்கு வந்து சீட்டுக்கு வந்து இது பண்றாங்க. இப்போ சமீபத்தில் கூட என்ன சொல்லியிருக்காங்க, சீட்டு வந்து போன இருபத்தி ஒன்று தேர்தலில் என்ன கொடுத்தோமோ அதே தான் கொடுக்க முடியும். ஆக இப்படி இருக்கிற இடத்துல எப்படி நான் வந்து சீட்டை கொடுத்த சீட்டை எப்படி திருப்பி குறைக்க முடியும்? குறைச்சா என் சீட்டு தான் குறைக்க முடியும், திமுகவுடைய சீட்டு தான் குறைக்க முடியும். திமுக ஆல்ரெடி நம்மளுக்கு வெற்றி வாய்ப்பு நல்லா பிரகாசமாக இருக்குன்னு ஒவ்வொருத்தரும் நினைக்கிறாங்க.
ஆமா.
அப்படி இருக்கிற இடத்துல நான் சீட்டை குறைச்சி கொடுத்தா கட்சிக்காரன் வேலை பார்க்க மாட்டான் அப்படிங்கிற இடம் இருக்கு. ஆனால் அதை மீறி இவங்க அதிகம் ஆசைப்பட்டாலும் கடைசியில் கூட்டணியே இல்லாமல் தனிச்சு விடப்பட்டுச்சு இல்லையா? அந்த மாதிரி சூழல்லையும் தேமுதிக அடம்பிடிச்சா விடப்படும்.
இல்ல, இப்ப தனித்து விடும்போது டிவிகேக்கு போறதுக்கான வாய்ப்புகள் இருக்கா?
இருக்கும், கட்டாயம் இருக்கும். அப்படி கட்டாயம் இருக்கும்போது அரசியலில் ஒரு பெரிய மாற்றத்தை உண்டு பண்ண முடியாது. மறுபடியும் ஒரு மக்கள் நல கூட்டணி மாதிரி ஒரு பர்ஃபார்மன்ஸ் காட்டும். ஆனால் அந்த பர்ஃபார்மன்ஸ் வந்து வெற்றி பெறாது. ஏன்னா விஜய்க்கு அந்த அளவுக்கு வாக்கு செல்வாக்கு இருக்குது. அதாவது வாக்கு செல்வாக்கு என்பது ஒரு இருபதாயிரம் அளவுக்கு ஒரு வாக்கு ஒரு தொகுதிக்கு வாங்கலாம் அப்படின்னு நம்ம கணிக்கப்படுது, நிரூபிக்கப்படலை. ஆனால் அந்த கணிப்பே இருபதாயிரங்கிறது மிகப்பெரிய வாக்கு சதவீதம். தமிழ்நாட்டு அரசியலில் அதிகபட்சமாக விஜயகாந்த் வந்து எட்டு சதவீதம் வாங்கினார். வைகோ உள்ள வரும்போது ஆறு சதவீதம் தான் வாங்கினார். இந்த ஒவ்வொரு பத்தாண்டுகளும் ஒரு ஒரு புதிய கட்சி வந்துக்கிட்டே தான் இருக்குது. வைகோ ஃபர்ஸ்ட் வந்தாரா, வைகோக்கு அடுத்து திருமாவளவன் வந்தாரா, திருமாவளவனுக்கு அடுத்து சீமான் வந்தாரா, சீமானுக்கு அடுத்தது வைகோ வர அதே பிரிவில் ராமதாசும் வந்தார். ராமதாஸ் மட்டும் தான் நிற்கிறார் இன்னைக்கு வரைக்கும். ஏன் நிற்கிறாருன்னா அவருக்குள்ள ஒரு ஜாதிய பின்னணி இருக்குது, அதனால நிற்கிறார், மற்றபடி நிற்கலை. சீமானும் ஒரு தமிழ் தேசிய இனத்துடைய, அதாவது ஒவ்வொரு கட்சிக்கும் ஒரு உயிரோட்டம் இருக்கு, அது நிற்கிது. வைகோ வந்து அந்த பழைய பலத்தில் இல்லை, செல்வாக்கு சரிஞ்சு தான் இருக்காரு இருக்காரு செல்வாக்கு சரிஞ்சு இருக்கு. விஜயகாந்த் அவர்களும் ஏறத்தாழ அந்த தேமுதிகவும் அந்த நிலைமை தான். அடுத்து இப்போ புதுசாக விஜய் வந்திருக்காரு. விஜய் அவர்களும் அடுத்து பத்தாண்டுல பார்த்தா இன்னும் ஒரு புதிய முகம் வரும். ஏன்னா எல்லாமே எம்ஜிஆர் மாதிரி வந்துட முடியாது.
இல்ல, அப்படி சொல்லிட்டு தானே செங்கோட்டையன் அங்க போயிருக்காரு.
இல்லை, அதாவது அவர்கள் எதிர்பார்ப்பு என்ன வேணாலும் சார், எம்ஜிஆருக்கு எக்ஸ்பீரியன்ஸ் என்னன்னு பாருங்க. எம்ஜிஆர் எழுபத்தி ஏழுல தான் முதலமைச்சர், ஆனால் ஐம்பதுலேருந்தே அவர் அரசியல் வந்துட்டார். அப்போ அவர் கட்சி தொடங்குறதுக்கும் திடீர்னு ஒருத்தர் கட்சிக்குள்ளே வர்றதுக்கும் வேற இடத்துல இருந்து வர்றதுக்கும் வித்தியாசம் இருக்கு. இப்போ நீங்கள் விஜய் கட்சியில் நாலு மாவட்ட சில பேர் சொல்லுங்கன்னு யார்ட்டையா போய் கேட்டு பாருங்க, நாலே நாலு பேர். அப்படி அவ்வளோ வேணாங்க, ரொம்ப ரிஸ்கே வேணாம். நீங்கள் இருக்கிற மாவட்டத்து மாவட்ட சில பேர் சொல்லுங்கன்னு சொல்ல சொல்லுங்க. ஒரு ஒருத்தரை ஒரு நாலு பேருக்கு கூட மாவட்ட சில பேர் தெரியலனா எப்படி அவர் எம்எல்ஏ ஆக்குவாங்க? ஆனால் திமுக அண்ணா திமுக அந்த நிலைமை இல்லைல்ல. நீங்கள் போய் நின்று மைக்கு நின்று யார்ட்டா கேட்டீங்கன்னா பத்து பேர்ட்ட பத்து பேரில் குறைஞ்சபட்சம் நாலு பேர் சொல்லிடுவாங்கல்ல. விஜய், புஸ்ஸி ஆனந்த், ஆதவ் அர்ஜுனா, செங்கோட்டையன், நாஞ்சில் சம்பத்து, ராஜ்மோகன், லயோலாமணி, இப்படி ஒரு பத்து பேர் லிஸ்ட் வச்சுங்க. இதுக்கு அடுத்த லிஸ்ட்டு சொல்லுங்க. தேவைன்னு
இல்ல, இதுக்கு முன்னாடி ஆரம்பிச்ச புதிய கட்சிகளாக இருக்கட்டும், அவங்க வேட்பாளர்கள் எல்லாருமே அப்ப தெரிந்த முகங்களாக மட்டும்தான் இருக்குதா?
இல்ல அவங்க எல்லாருமே அனுபவசாலிகள் நம்ம சொல்லிட முடியுமா?
அதாவது அதாவது வெற்றி பெற்ற கட்சிகள் எல்லாமே ஒரு எண்பது சதவீதம் அரசியல் அனுபவம் உள்ளவர்களாகவும் இருபது சதவீதம் புதியவர்களையும் ஒவ்வொரு தடவையும் நிறுத்தியிருக்காங்க. எங்கேயாவது இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதி அல்லது ஒரு நூத்தி ஐம்பது தொகுதி நான் இளைஞர்களாவே நிறுத்தியிருக்கேன்னு சொல்ற கட்சி ஒன்று காட்டுங்க. பெரிய ஜெயிச்ச கட்சி நீங்க வேட்பாளர் நாம் தமிழர் மாதிரி போடலாம். நான் பாதிக்கு பாதி பெண்களை போட்டேன், நூத்தி பதினேழு நூத்தி பதினேழு போட்டேன் அப்படிங்கிறது ஒரு சோதனை ஓட்டமாக நீங்கள் செய்யறது வேற. ஏன்னா நீங்கள் வந்து ஜெயிச்சா முயற்சி, தோத்தா பயிற்சின்ட்டு போயிடுவீங்க. ஆனால் அப்படி வந்து திமுக அதிமுக சொல்ல முடியாது. இந்த முறை ஆட்சியை பிடிக்கணும், பிடிச்சிதான் ஆகணும். பிடிக்கல அடுத்த அஞ்சு வருஷத்துல கட்சியை காப்பாற்றுறதே கஷ்டமாயிடும். இப்படியான நெருக்கடிகள் வந்துடும் ரெண்டு பெரிய கட்சிகளுக்கும். அப்போ இவங்க எடுக்கிற ரிஸ்கெல்லாம் இந்த கட்சி எடுக்க முடியாது. அதனால இவர்கள் வந்து யாருன்னே தெரியாதவங்களை எப்படி ஜெயிக்க வைப்பாங்க? அப்போ இதுதான் நடிகர்களுடைய ரியாலான விஷயம். அனுபவம் பெற்று அரசியல் செய்து அங்கே மக்கள் பணி செஞ்சு மக்களோட மக்களாக நிற்கிற ஆட்கள் ஜெயிக்கிறதுக்கும் இவர்கள் எந்த ப்ராக்டிஸுமே இல்லாமல் திடீர்னு எங்க அவரு என்ன கூட்டங்கள் நடத்தினாரு, எத்தனை பொதுக்கூட்டம் நடத்தினாரு, எத்தனை போராட்டங்கள் நடத்தினார் விஜய், எல்லாம் அந்த கட்சி நடத்துச்சு. சரி, அவரோட தனிநபரை விடுங்க, கட்சி தொடங்கி இப்போ ரெண்டு வருஷம் ஆகி போச்சுங்க. இந்த ரெண்டு ஆண்டு அவர் நாங்கள் போராடி எடுத்த இந்த விஷயம் நீங்கள் ஜெயிக்கவே வேணாங்க. ஆனால் அந்த இஷ்யூவை நான் வந்து பேசுபொருளாக மாற்றிருக்கேன். பரனூருக்கு போகிற ஒரு பேசுபொருளாக மாறுச்சு. ஆனால் அதை தாண்டி அடுத்தடுத்து அதை பற்றி பேசணும்ல, அதை பற்றி நீங்கள் உங்கள் கட்சி நடவடிக்கை செய்யலாம் இல்லையே. அப்போ எப்படி நீங்கள் ஆட்சி அதிகாரத்தை மட்டும் பிடிச்சிருங்க? ஆக விஜய் அவர்கள் ஆட்சி அதிகாரத்தை பிடிக்கணும்னா என்ன செய்யணும்னு அவருக்கு முதல்ல கற்றுக்கணும். அதை கற்றுட்டு வர்றதுக்கு பத்தாண்டு போயிடும். அந்த பத்தாண்டு அவர் முதல்ல கட்சி நடத்துவாரா பாருங்க. ஏன்னா நம்ம நெகட்டிவாக பேசல, உண்மை என்னன்னா ரியாலிட்டி பேசுகிறோம். இதுதான் ரியலாக நடந்திருக்கு. ஒவ்வொரு கட்சியும் போராடி போராடி தான் மேலே. இன்னைக்கு நாம் தமிழருக்கு ஒரு ஸ்பேஸ் இருக்கு, முப்பத்தஞ்சு லட்சம் ஓட்டு வாங்கியிருக்காங்க. பாட்டாளி மக்கள் கட்சி இன்னைக்கும் பிரிஞ்சதுக்கு அப்புறம் கூட ரெண்டு பெரிய கட்சி கூட்டணிக்கு வான்னு கூப்பிடுறாங்க அப்படின்னா அந்த எக்ஸ்பீரியன்ஸ் தான். இது வந்து விஜய் அப்படி அதே மாதிரி எடுத்துக்க முடியுமா? அந்த மாதிரி
ஏன்னா இப்ப என்டிஏ கூட்டணிக்கு அன்புமணியை வந்து அது ஒரு அணி அவரோட போயிருக்கு. அப்படிங்கும் பொழுது ராமதாஸ் வந்து கண்டிப்பா என்டிஏ கூட்டணிக்குள்ள போக முடியாத ஒரு சூழல் தான் இருக்கு. அப்ப திமுக தான் வந்து சேர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கு.
அதிகபட்சமாக அந்த வாய்ப்புகள் தான் இருக்கு. அதான் சாய்ஸ்.
ஆனா அதுல இன்னொரு விஷயம் என்ன பாத்தீங்க அப்படின்னா, விசிகாவின் திருமாவளவன் என்ன சொல்றாரு அப்படின்னா, பா பா பாமகவுல இருந்து ராமதாஸ் இங்க வந்தா நான் இங்க இருக்க மாட்டேன் அப்படிங்கிறதையும் அவர் முன் வச்சிருக்கிறாரு.
அவர் அப்படி சொன்னதுனால தான் சேலம் அருள்ல வச்சு அன்புமணி அவர்கள் ராமதாசனுடைய மகன், அதாவது அவர் வந்து அவருடைய வாரிசு, ஆனால் அரசியல் வாரிசு என்பது திருமாவளவன் ஒரு பேட்டி கொடுக்குறார். சமாதான தூது விடுறார், சமாதான புறா விடுறார். பாத்தீங்களா, சேலம் அருள் பேசியிருக்காரு. ஆக அவர் வந்து நாங்க ரெடிப்பா, நாங்க வர ரெடி, நீ எங்களை வந்து ஒரு பகையா பார்க்காத, பகையா பேசாதங்கிற ஒரு ஒரு இடத்த வந்து அலோவ் பண்றாரு. அதாவது அந்த அந்த ஒரு டாக்கை தொடங்கி வைக்கிறாங்க. அப்ப அதை ஒத்துக்கிட்டு அந்த அணிக்கு உள்ள வர்றதுக்கான இடத்துல ஏன்னா திமுகவுக்கு இப்போ என்ன நெருக்கடி வந்துச்சுன்னா, டிடிவி வந்தனால ஏதாவது ஷேக் ஆகிடுமோ, ஆயிடும் ஆகலைங்கிறது அடுத்த விஷயம். ஷேக் ஆச்சுன்னா, ஏன்னா திமுகவுக்கு இழக்க போகிறதுக்கு ஆட்சி இருக்குங்க, ரிஸ்க் எடுக்க முடியாது. கையில் இருக்கிறது ஆட்சி இருக்குது, நம்ம ஜெயிச்சிடோன்னு மட்டுமே நம்பி இருந்துட முடியாது. அதுக்கு அதை தக்க வச்சுக்கிறதுக்கு ஏதாவது வேலை செஞ்சு தான் ஆகணும். அப்போ தக்க வைக்கிறதுக்கான வேலை செய்கிற இடத்துல சரி, இன்னைக்கு பழைய இடத்துல அதிமுக அணி இல்லை. ஏன் இல்லைன்னா பாஜகவும் ரெண்டு தனிச்சு போட்டிட்டு ஓட்டு வாங்கி கொஞ்சம் நிரூபிச்சிருக்காங்க.
ம்.
அப்போ ஈடு கட்டுவதற்கு வேற ஏதாவது ஒன்று பண்ணி ஆகணும், ஒரு மேஜிக் ஒன்று பண்ணி ஆகணும் இல்லையா? அந்த மேஜிக்காக தான் நீங்கள் வந்து ராமதாஸ் போன்றவர்களை இழுப்பதோ தேமுதிக போன்ற இழுப்பதோ கேட்குறாங்க, அல்லது அவங்கள உள்ள விடலான்னு நினைக்கிறாங்க. ஆனால் ராமதாஸ் அவர்களும் தேமுதிகவும் எதிர்பார்க்கிற சீட்டு என்பது அதிகம். அப்போ அந்த நாலாயிரம் அஞ்சாயிரம் வாக்குகள் வந்து தேவைன்னா டிடிவி உள்ளே கூப்பிட்றாங்க அதிமுக அணியில். அப்போ அது போல் இந்த சின்ன சின்ன ஓட்டுகள் இந்த நேரத்தில் மிஸ் பண்ண வேணாம் அப்படின்னு நினைக்கிறாங்க தமிழ்நாடு அரசியலில். ஏன்னா தமிழ்நாடு அரசியல் ஒரு மிகப்பெரிய அளவுக்கு மாற்றத்தை உருவாக்குற தேர்தலாக பார்க்கணும்.
இல்ல, எடப்பாடியே வேணாம்னு நினைச்சாலும் அமித்ஷா விட மாட்டார்ல.
யார் டிடிவி வர்றதுக்கா?
ஆமா.
இல்லை, அது அப்படின்னு சொல்ல முடியாது. நிறைய இடத்துல என்னென்னா எடப்பாடி வந்து எதுவுமே டிசைட் பண்ண முடியாத மாதிரி சொல்கிறாங்க. அதை நான் ஏற்றுக்க தயாராக இல்லை. ஏன் ஏற்றுக்க தயாராக இல்லை? ஒரு உதாரணம் சொல்கிறேன். இப்போ பிரதமர் மோடி வந்த கூட்டம் வந்து திருப்பரங்குன்றத்தில் நடத்துகிற மாதிரி இருந்துச்சு. ஆனால் எடப்பாடி அவர்கள் தான் அங்கே ஏற்பாடு பண்ணுற ராம சீனிவாசன் அவர்கள்ட்ட தொலைபேசியில் பேசி, நீங்கள் திருப்பரங்குன்றத்தில் நடத்தாதீங்க, நடத்தினா ஏற்கனவே அது அரசியல், அது மத ரீதியான ஒரு பிரச்சனை பேசப்படுற பகுதியாக மாறிடுச்சு. நீங்கள் அங்கேயே போய் பேசுனீங்கன்னா கூட்டத்தை பண்ண என்ன தான் பேசினாலும் மத சாயல் தான் அதில் பூசப்படும், அதனால் இடத்த மாற்றுங்கன்னு சொல்லி சொன்னது அவர் தான். அதை அவர்கள் ஒத்துக்கிட்டாங்க. ஒத்துக்கிட்டதுனால தான் அவங்க வந்து இங்கே நம்ம மதுராந்தகத்துக்கு கூட்டத்தை மாற்றுறாங்க. இவர் முதலமைச்சர் ஸ்டாலினுக்கு எப்படி இந்தியா கூட்டணியில் வந்து ஒரு முக்கியத்துவம் இருக்கோ, ஏன்னா அவர் ராகுல் காந்தி உட்பட எல்லாருமே ராகுல் காந்திக்கு பக்கத்துல தான் வச்சுக்குவாங்க. இங்கே இருக்கிற லீடரில் சீனியர் லீடர் அவர் தான் பேசுவாங்க. அந்த அளவுக்கு ஒரு இம்பார்ட்டன்ட். அதே போல தான் இங்கேயுமே இந்த என்டிஏ அணியிலையுமே எடப்பாடிக்கு அந்த முக்கியத்துவம் இருக்குது, அதை நம்ம இல்லைன்னு சொல்லலை. ஆனால் அமித்ஷா தான் எல்லாத்தையும் டிசைட் பண்ணுறாங்கிறத நான் அதை மாறுபடுறேன்.
இல்ல, எதற்காக இதை சொல்றேன்னா, இதுக்கு முன்னாடி டிடிவியும் எடப்பாடியும் ரொம்பவே வந்து முன்னுக்கு பின் முரணாதான் இருந்தாங்க. நிறைய வார்த்தைகள்லாம் வந்து பேசக்கூடாததெல்லாம் பேசும் பொழுது இப்ப ரெண்டு பேரும் ஒன்னா கை குலுக்கிட்டு சிரிக்கிறாங்க அப்படின்னா இதுக்கெல்லாம் காரணம் பின்னணி வந்து அமித்ஷா தான் அப்படிங்கிற ஒரு கருத்துக்களுமே இங்க எழுந்துதான் வருது.
இல்லை, அது உண்மைதான். ஆமாம், இல்லை அது அது நூறு சதவீதம் அது மறுப்பு இல்லை. ஏன்னா ஒரு வேளை அதாவது ரெண்டு பேருக்கும் இடையிலான பிரச்சனையை மூணாவது நபர் தான் பேசி சரி பண்ண முடியும். ரெண்டு பேர் பேசினா சரியாகாது, அது ஒன்று தான். ஆனால் ரெண்டு பேருமே இன்னைக்கு பேசி சேர்ந்தாங்கன்னா நீங்கள் ஆட்சி அதிகாரத்தை கைப்பற்றுறதுக்கு ஒரு வாய்ப்பாக இருக்கும்னு சொல்கிறாங்க. இன்னைக்கு அதிமுக அணி என்பது மக்கள்கிட்ட இருந்து நம்பிக்கை பெறணும், அந்த அவசியம் அவங்களுக்கு இருக்குது. இது அரசியல் தெரியாத விஜய் போன்றவர்களுக்கு தான் இது ஒரு கௌரவ பிரச்சனை அப்படி இப்படின்னு பேசி கடைசியில் நீங்கள் விஜய் அவர்களே அதிகபட்சமாக ஒரு நாற்பதாயிரம் ஓட்டு வாங்குவார் பாருங்க.
ஜெயிக்க கூட முடியாது. நீங்கள் ஐம்பது அறுபதெல்லாம் பாருங்க, அவர் இருக்கிற தொகுதியில் ஓட்டு விழுங்க, இல்லைன்னு சொல்லலை. விஜயகாந்த் ப்ராக்டிஸ் பண்ணிட்டு வந்து அவரே விருத்தாசலத்தில் ஒன்றில் மட்டும்தான் ஜெயிச்சார். அவர் தொகுதியில் மட்டும்தான் நாற்பது பர்சன்டேஜ் ஓட்டு, மீதி எல்லா தொகுதியிலையும் சேர்த்து அவர் வாங்கின ஓட்டு எட்டு பர்சன்டேஜ் தான்.
அப்ப டிவிகேல இருக்கிறவங்களுக்கு அந்த தகுதி யாருக்கும் இல்லைன்னு நீங்க சொல்றீங்களா?
தகுதி இல்லைன்னு அதை எடுத்துக்க முடியாது.
ம்.
ஆனால் அந்த அனுபவம் இல்லைங்கிற, நம்ம அதை அனுபவம் இல்லைங்கிற வார்த்தை தான் நம்ம சரியாக பொருந்தும். ஏன்னா அந்த அனுபவம் இருந்தால் போய் ஓட்டா கேட்பீங்க, அனுபவம் இல்லாதவங்க போய் எப்படி ஓட்டு கேட்பீங்க? தேர்தல் பணி தெரியுமாங்க? எஸ்ஏஆர் பணியில் என்ன பங்களிப்பு நீங்கள் செய்தீங்க யோசிச்சு பாருங்க. எஸ்ஏஆர் பணியில் நீங்கள் வேலை செய்யலை, மக்களுக்கு எப்படி உங்களுக்கு அறிமுகமாயிருப்பீங்க? எஸ்ஏஆர் பணி மக்களுக்கு வேலை செஞ்சிருந்தா மக்களுக்கு நீங்கள் அறிமுகமாயிருப்பீங்க. அது ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி. திமுக அதிமுக அந்த வேலை செஞ்சதில்ல. நீங்கள் தீபாவளி பொங்கல் போனஸ் காசு வருது அப்படின்னா ரேஷன் கடையில் போய் கட்சிக்காரர்கள் நிற்கிறாங்களே திமுக அதிமுக. அப்போ நிற்கிறதன் மூலம் அந்த மக்களுக்கு ஒரு சேவை செய்கிறாங்களே, அப்போ மக்களுக்கு அறிமுகமாகறாங்களே. மழைநீர் வெள்ளம் வருதுன்னா அந்த வெள்ளத்திற்கு ஏதோ ஒரு வேலை கட்சி பண்ணி வேலை செய்கிறாங்களே, வேலை செஞ்சு அறிமுகமாகறாங்களே. அப்படி நீங்கள் அறிமுகமாகிறது என்ன அப்படிங்கிறது இருக்குல்ல. அதை வந்து திமுக அண்ணா தாவேக்காரர்கள் அதை செய்யலைங்கிற, அதை செய்யலைங்கிற அடிப்படையில் தான் எங்கே ஒரு இடத்த உணவு பொட்டலம் கொடுத்ததோ எங்கே ஒரு இது பண்ணதோ கிடையாதுங்க. மெஜாரிட்டி செங்கோட்டையனு அவர் தொகுதியிலேயே போய் நின்னாலும் ஜெயிப்பாருங்கிற இடத்துல இல்லைங்க இருக்கிற அனுபவம். ஏன்னா யார் ஓட்டு போடுவா அண்ணா, அதாவது ஒரு கமாண்டு கொடுத்தா, ஒரு ஒரு ஸ்போர்ட்ஸ் டீம் வச்சுக்கோங்க, நல்ல பிளேயர்ஸு, கேப்டன் வந்து என்ன பண்ணுறாரு, ஒரு டிசைட் பண்ணி இதை பண்ணலாம் அதை பண்ணலாம்னு சொல்கிறாங்கன்னு வச்சுக்கோங்க. அப்போ அவர்கிட்ட இருந்த பிளேயர்ஸ் கரெக்டாக ஆடினா தான் ஜெயிக்க முடியும். அதுபோல் செங்கோட்டையன் வந்து எக்ஸ்பீரியன்ஸ் ஆளாக இருந்தாலும் அவர்கிட்ட இருக்க பிளேயர்ஸ் எப்படி இருப்பாங்க? அனுபவம் இல்லாதவங்களா இருப்பாங்க. அவங்க போய் அனுபவசாலையில் எப்படி போய் மோதுவாங்க? அவங்ககிட்ட எப்படி மோதி ஜெயிக்க முடியும்? அப்போ இது அப்படி பண்ண முடியல, அந்த டீம் தோத்துரும் தானே. அப்போ இது நார்மல் நார்மலாக இருக்கணும், யதார்த்தமான விஷயம் தானே. அந்த அடிப்பில் தவெக அவர்கள், இந்த தவெக என்கிற கட்சி என்பது தமிழ்நாட்டு அரசியலில் ஒரு குழந்தை மட்டும் இல்லை, தேர்தலை சந்திக்காத ஒரு கட்சி. ஏன்னா அதுக்கு நிறையா அது தோற்பதற்கான வாய்ப்புகள் இவ்வளோ இருக்குது அப்படிங்கிறதுக்கு இந்த கரூர் விஷயமே சொல்லலாங்க, சிபிஐ விஷயம் சொல்லலாங்க. எடுத்த உடனே தேர்தலே சந்திக்காத ஒரு கட்சி சிபிஐ விசாரணையில் போய் உட்காந்துருக்கு. அப்படி இந்திய வரலாறு ஒன்று கிடையாது. ஒரு நான் பத்து கூட்டங்களை நடத்த முடியல, அதுக்குள்ள அந்த நடந்த கூட்டத்தில் ஒரு நாற்பத்தோரு பேர் பலி இந்தியாவிலே எங்கேயும் கிடையாது. அரசியல் கட்சி கூட்டத்தில் நடக்கல, மெஜாரிட்டியான கவுண்ட்டு இந்தியாவிலே பதிவாக வழங்குறேன் நான். தமிழ்நாட்டில் மட்டும் இந்தியாவிலே நாற்பத்தோரு பேர் செத்த நிகழ்வு பதிவாகவே இல்லை. அப்போ ஒரு கட்சி பத்து கூட்டத்துக்குள்ளே இப்படி ஒன்று பண்ணிடுச்சுன்னா, ஒரு கட்சி ஒரு தேர்தல் சந்திக்கிறது முன்னாடியே சிபிஐ விசாரணைக்கு வளையத்துக்குள்ளே போயிடுச்சுன்னா இவங்க எப்படி எலெக்ஷனில் பர்ஃபார்ம் பண்ணுவாங்கங்கிறேன்.
இல்லை, இப்போ உதாரணமா நான் சொல்றேன், மூன்று நான்கு தேர்தல்களை சந்தித்த ஒரு கட்சியே வந்து இன்னும் ஜெயிக்க முடியல. அப்படி இருக்கும் பொழுது எப்படி ஒரு கட்சி புதுசா வந்த உடனே வந்து எல்லாமே அனுபவம் மிக்கவர்களாகவே இருக்கணும், இல்ல ஜெயிச்சிடணும் அப்படின்னு எதிர்பார்க்கறது வந்து ரொம்ப ஒரு சரியான விஷயமா அது?
அதுதான் சொல்கிறேன், நீங்கள் தேர்தலை சந்திக்க கூடாதுன்னு நம்ம சொல்லலை. தேர்தலை நான் பர்ஃபார்ம் பண்ணி முதலமைச்சராக ஆகிடுவேன்னு ஒரு ஒரு மித்தை உருவாக்க நினைக்கிறீங்க இல்லையா, அதுதான் தப்புன்னு சொல்லுவாங்க. நீங்கள் தேர்தல் இரநூத்தி முப்பத்தி நாலு தொகுதி நீங்கள் போட்டியிடக்கூடாது, இரநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியில் நீங்கள் போட்டியிட்டு நீங்கள் வெற்றி பெறக்கூடாதுன்னு நம்ம சொல்ல வரல. ஏன்னா தமிழ்நாட்டு அரசியல் ஜெயிச்சதும் வரலாறு இருக்குங்க. தனிச்சு கட்சி எஸ் எஸ் ராமசாமி படையாச்சர் ஐம்பத்தொன்று முதல் தேர்தலில் பதினெட்டு எம்எல்ஏ ஜெயிச்சு காட்டினார், நாலு எம்பி ஜெயிச்சு காட்டினார். மாணிக்கவேல் நாயக்கர் ஒம்பது எம்எல்ஏ ஜெயிச்சு காட்டினார், எம்பி ஜெயிச்சு காட்டினார். நம்ம பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் நாலு எம்எல்ஏ ஜெயிச்சு காட்டினார், ஒரு எம்பி ஜெயிச்சு காட்டினார். அவங்க எல்லாம் அந்த ஐம்பத்தொன்று தேர்தலில் ஜெயிச்சு காட்டினாங்க. ஆனால் அறுபத்தி ரெண்டுல அவங்களே கூட்டணிக்கு போயிட்டாங்க, அவங்களே அந்தந்த கட்சியில் ஐக்கியமாயிட்டாங்க காங்கிரஸ்லேயே. ஆக இதுதான் அரசியல். இவங்க என்ன நினச்சிக்கிறாங்க, இந்த படிப்பனையெல்லாம் மறந்துடுறாங்க வசதியா, அல்லது தெரியல. இவங்க எப்படி வந்து விஜய் வந்து தெரியாதுங்க. நாளைக்கு வந்து இருபதாயிரம் ஓட்டு வாங்குறதுக்கு எவ்வளோ வேலை செய்யணும்னு தெரியாதுங்க. வாங்கலாம், பத்தாயிரம் ஓட்டு பதினஞ்சாயிரம் ஓட்டு வாங்கலாம், பதினஞ்சை தாண்டி இருபதாயிரத்துக்குள்ள விஜயே அதிகபட்சம் ஐம்பதாயிரத்தோட முடிஞ்சிருங்க. விஜயே வெற்றி பெற முடியாது. இதுதான் யதார்த்த உண்மை. ஓட்டுங்கிறது அரசியலே தனி. இளைஞர்கள் வந்துட்டாங்க, இளைஞரை விரும்புகிறாங்க, இளைஞரை ஓட்டு போட்டுருவாங்க, வரும் ஓட்டு விழும். அந்த விகிதாச்சாரம் எவ்வளோ? இருபத்தஞ்சு சதவீதம் ஓட்டு விழுதுங்க. ரெண்டு லட்சம் ஓட்டு போலாம் இருக்கும் ஒரு தொகுதிக்கு, ஒரு ஆவரேஜ் சொல்கிறேன். அந்த இருபத்தஞ்சு பர்சன்டேஜ்னா ஐம்பதாயிரம் ஓட்டு தான் ரெண்டு லட்சத்தில். அப்போ ஐம்பதாயிரம் ஓட்டு இது ஓட்டு வாங்கி எந்த தொகுதி தமிழ்நாட்டில் ஜெயிக்க ஜெயிச்சிருக்காங்க? ஒருவே ஒரு வேட்பாளர், நெய்வேலி மட்டும் விதி விலக்கு.
அப்ப கண்டிப்பா கூட்டணி அமைக்கணும்னு நீங்க சொல்றீங்க.
கூட்டணி அமைக்கணும், பலம் வாய்ந்த கட்சிகளோடு தான் அமைக்கணும்.
ஏன்னா ஒரு அரசியலுக்குள்ள வரும் பொழுதே வந்து கொள்கை எதிரி, அரசியல் எதிரின்னு சொல்லிட்டு வரும்போது அப்ப யாரோட அவர் கூட்டணி வைக்க முடியும்? என்டிஏ கூடயும் வைக்க முடியாது, திமுக கூடயும் கூட்டணி வைக்க முடியாது.
தனிச்சு மூணாவது அணின்னு போய் நிற்பாங்க. மூணாவது அணின்னு தனிச்சு நின்னா யார் நிற்க முடியும்? காங்கிரஸ் கூட நிற்கணும். கா காங்கிரஸ் இப்போ ராமதாஸ் போன்றவர்கள், தேமுதிக போன்றவர்கள், இப்போ இந்த அணி ரெண்டு அணியிலுமே சீட்டு இல்லாதவங்க, ரெண்டு அணியிலுமே சீட்டு இல்லாதவங்க, இவங்களை போய் நிறுத்தணும். இவங்களை போய் அங்கே நிறுத்தினீங்கன்னா இவங்களுடைய பர்ஃபார்மன்ஸே பண்ண முடியாமல் தானே அவங்களும் அவங்கள அவங்களாம் கூப்பிடல. இது வந்து தேர்தலில் தேர்தலுக்கு முன்னாடி இந்த மித்தெல்லாம் இருக்குங்க. ஆஃப்டர் எலெக்ஷனுக்கு அப்புறம் அந்த மித்தெல்லாம் உடஞ்சி போயிடும். அதுக்கப்புறம் விஜய் அவர்கள் பாருங்கள், கமலஹாசன் எப்படி வந்து இன்னைக்கு திமுகவோட ஐக்கியப்பட்டு நிற்கிறாரோ அதுபோல் நாளைக்கு இந்த இருபெரும் கட்சிகளோடு ஐக்கியப்பட்டு நிற்பார், அல்லது பாஜக காங்கிரஸ் போன்ற கட்சிகளோடு ஐக்கியப்பட்டு நிற்பார். இதுதான் விஜய்க்கு விஜயின் எதிர்காலமே.
இப்போ இது வரைக்குமே வந்து திமுக மட்டும்தான் எதிர்த்து பேசிட்டு இருந்தாரு. பொதுவெளியில பாத்தீங்க அப்படின்னா திமுக பத்தி மட்டுமே தான் பேசிட்டு இருந்தாரு. எந்த ஒரு இடத்துலயுமே வந்து அதிமுகவையோ பாஜகவையோ பெரிய அளவுல அவர் பேசியிருக்க மாட்டாரு. ஆனா இப்ப பாத்தீங்க இந்த என்டிஏ கூட்டத்துக்கு அப்புறம் பாத்தீங்க அப்படின்னா அதிமுக வந்து ஒரு ஊழல் கட்சி, ஒரு அடிமை கட்சி அப்படிலாம் வந்து விஜய் அவர்கள் பேசியிருக்காரு.
அவர் ஊழல் கட்சின்னு இன்னைக்கு அதிமுக இத்தனை நாள் பேசல பேசலன்னு சொல்லிட்டு இருந்தோம். இன்னைக்கு அதிமுக எதிர்த்து பேசியிருக்காரு. அவ்வளோதான் இப்போ பார்க்க வேண்டியது. மற்றபடி இதில் வேற ஒன்றும் இல்லை. என்னன்னா அவர் வந்து அவர்களுடைய கட்சியுடைய உறுப்பினர்களை குஷிப்படுத்த வேண்டியது இருக்கு. நான் எல்லாரையும் தான் எதிர்க்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு. அப்படி ஊழல் கட்சின்னு அதிமுக அவர் முடிவு பண்ணார்னா ஊழல் கட்சியிலேருந்து வந்த செங்கோட்டையன் ஏன் கூட வச்சிருக்காரு? வாச்சாத்தியில் அவருக்கு மிக நேரடியாக வனத்துறை அமைச்சராக இருக்கும்போது அவருக்கு தான் நேரடி பொறுப்புன்னு சொல்லி குற்றச்சாட்டப்பட்டிருக்கு, வழக்கு நடந்திருக்குங்க. அப்போ அந்த செங்கோட்டையன் கூட்டு பொறுப்புக்கு வச்சுக்கிட்டு நான் வந்து ஊழல் கட்சியை எதிர்த்து நிற்கிறேன்னா எப்படி உண்மை? லாட்ரி அதிபரை அதிபருடைய உறவினரை வச்சுக்கிட்டு, என்ன மருமகனை வச்சுக்கிட்டு, லாட்ரி அதிபர் கொடுத்த காசை வச்சுக்கிட்டு, அவர் கொடுத்த காசில் கரூரில் இறந்து போனவர்களுக்கு நிதி கொடுத்துட்டு, இதையெல்லாம் நீங்கள் பண்ணிட்டு உங்களுடைய படத்துக்கான சீட்டை ஃபஸ்ட் ஷோலேருந்து எல்லாத்தையும் இரநூறுவா டிக்கெட்டை வந்து அஞ்சாயிரத்துக்கு விற்றுட்டு அல்லது ஆயிரம் ரூபாய்க்கு விற்றுட்டு இதை கட்டுப்படுத்தணும்ல. அவருடைய சினிமாங்க, அவருடைய சினிமா டிக்கெட்டு இரநூறுவா, அதை நீங்கள் இரநூறுவாய்க்கு விற்கிறதா நீங்கள் இப்போ இது பண்ணணும். அதுக்கு மேலே விற்றா அந்த திரையரங்கத்தை நீங்கள் தான் கண்டிக்கணும். என் படம் தான் என் ரசிகர்கள் ச இப்போ பார்க்கட்டும், அது தப்பு, நீங்கள் அவன்கிட்ட அவன் மேலே அதிகமான ச பண சுமையை சுமத்தாதீங்கன்னு சொல்லணும் இருக்கணும்ல. இதெல்லாம் நேர்மையின் அடையாளங்க. இப்போ இதெல்லாம் நேர்மை கடைப்பிடிக்காதவங்க எப்படி வந்து நீங்கள் இதில் மட்டும் நேர்மையை கடைப்பிடிச்சிட்டு போகிறீங்க? நான் ஒரு அந்த கட்சியிலேருந்து வந்த ஒருத்தரே முக்கியமான இடத்துல வச்சுட்டீங்கன்னு சொல்லிட்டேன் செங்கோட்டையன் போன்றவர்களை. உங்களுடைய படத்துடைய ஊழலே நீங்கள் கட்டுப்படுத்த முடியலன்ட்டேன். நீங்களே வரி கட்டுறதுல பிரச்சனை, உங்கள் மேலே வழக்கும் போட்டாங்க, அதை சந்திச்சுட்டு இருக்கீங்க, அது ஒரு பக்கம் ஓடிட்டு இருக்கு. அப்போ இது இவ்வளோ குறைகளை நீங்கள் வச்சுட்டே நீங்கள் ஏன் இன்னொருத்தரில் கை காட்டுறீங்க அப்படிங்கிறதா. அது ஒரு இத்தனை நாள் பேசணுங்கிறத பேசலன்னு சொன்ன குற்றச்சாட்டுக்கு பதிலாக நான் பேசிட்டேன், அதிமுக நான் எதிர்த்து பேசிட்டேன், நான் எல்லாரையும் எதிர்க்கிற கட்சி தான் அப்படிங்கிற ஒரு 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 ஸ்ட்ராட்டஜி தான், அவ்வளோதான். மற்றபடி வந்து இது வந்து இது வந்து இது தொடர்ச்சியாக இருக்காது, தொடர்ச்சியாக இருக்காது. தேர்தல் வரைக்கும் கூட இது தொடர்ச்சி இருக்காது. கூட்டணிக்கு வந்தாலும் சரி வரலாம் சரி. ஏங்க அவரெல்லாம் வந்து பொலிட்டிக்கலில் ப்ரெஷரில் நாளைக்கு தேர்தலே புறக்கணிச்சு போயிடுவாருங்க. விக்கிரவாண்டியில் இருந்துச்சா? விக்கிரவாண்டி பை எலெக்ஷன் அப்போ கட்சி தொடங்கிட்டார், தேர்தலில் போட்டிட்டாரா? தேர்தலை புறக்கணிச்சார்ல. இந்த பை எலெக்ஷனில் தே இப்போ வரக்கூடிய பொது தேர்தலில் சட்டமன்ற தேர்தலை நான் சந்திக்காமல் நாங்கள் இன்னும் தேர்தலுக்கு தயாராகவில்லை, அதனால் நாங்கள் தேர்தலை புறக்கணிப்போம், அடுத்த தேர்தலில் நம் நாம் போட்டியிடுவோம் அப்படின்னு அறிக்கை விட்டாரு. என்ன பண்ணுவீங்க? கட்டாயம் விடுற அவர் தான், அவர் விட மாட்டாருன்னு நான் சொல்ல மாட்டேன். ஏன்னா அந்த எக்ஸ்பீரியன்ஸ் அவருக்கு இல்லை. அதுக்கான சாத்தியக்கூறுகள் வாய்ப்புகள் நிறையவே இருக்குது அவர்கிட்ட. என்னங்க இது, இந்த எலெக்ஷனுங்கிறது மார்ச் கடைசியில் ஏப்ரல் வரப்போகுது, ஏறத்தாழ பிப்ரவரி தொடக்கத்தில் இருக்கும். என்ன ஆகும்? ரெண்டே மாதம் தான் இருக்குது தேர்தலுக்கு. ரெண்டு மாதத்துல யார் வேட்பாளர், எங்கே போய் அவன் வேலை செய்வான்? தேர்தல் அறிவி தேர்தல் தேதி அறிவிச்சா அடுத்து ஒரு இருபத்தி ரெண்டு நாள்ல தேர்தலே முடிஞ்சு போயிடுங்க. ரிசல்ட் தான் சொல்ல மே மாசம் ஆகும். ஆனால் தொடர்ந்து அஞ்சு ஸ்டேட்ல நடக்கிறதுனால எலெக்ஷன் முடிஞ்சு பொட்டியை தூக்கிட்டு போய் ஒரு இடத்த வச்சிருவாங்களே. அப்போ எப்படி என்ன வேலை பார்ப்பீங்க? இருபத்தி ரெண்டு நாள் நீங்கள் அட்ரஸ் பண்ண ஒரு ஒவ்வொரு சட்டமன்றத்தில் எத்தனை கிராமம் இருக்கும் தெரியுமா? குறைஞ்சபட்சம் இரநூறு கிராமம் இருக்கும் ஆவரேஜாக தமிழ்நாட்டுடைய கிராமங்கள் ஒரு சட்டமன்றத்துக்குள்ள. பூத்துன்னு பார்த்தா முந்நூறு போலிங் பூத்து இருக்கும். முந்நூறுலேருந்து முந்நூற்றம்பது பூத்து இருக்கும் போலிங் பூத்து. முந்நூறு போலிங் பூத்தில் முந்நூறு ஒரு பூத்துக்கு நாலு பேர் அஞ்சு பேர் நீங்கள் உறுப்பினர் போட்டீங்கனாலே, அதாவது வேலை செய்கிற பூத்து வேலை செய்கிற ஆளுங்க, பூத்து கமிட்டி வேலை செய்கிற ஆளுங்க.
அதான் ஆல்ரெடி உறுப்பினர்லாம் போட்டாச்சுன்னு தானே சொல்லிட்டு இருக்காங்க.
சார் சும்மா பேருக்கு சொல்லலாங்க. எஸ்ஏஆர் பணிலாம் நம்ம தெரிஞ்ச எத்தனையோ
இல்ல டிசம்பர் டிசம்பர் மாதமே சொல்லிட்டாங்க.
ஒரு பத்திரிகையாளராக நம்ம எத்தனையோ இடத்த எஸ்ஏஆர் பணிகளில் கூட போயிருக்கோம் வந்திருக்கோம். ஆனால் அதில் விஜய் அவர்கள் கட்சியை பார்த்தது அபூர்வம் தான். எங்கேயாவது தான் அரிதிலும் அரிதாக இருந்தாங்க. பெரும்பான்மையாக அங்கே இரு கூட இருந்தது கம்யூனிஸ்ட் கட்சிகள் இருந்தாங்க, காங்கிரஸ் கட்சி இருந்தாங்க, பாட்டாளி மக்கள் கட்சி இருந்தாங்க, நாம் தமிழர் கட்சி இருந்தாங்க. நான் திமுக அண்ணா திமுக மட்டும் இல்லை, இருக்க மற்ற இதர கட்சிகளும் இருந்தாங்க. ஆனால் மிக மிக குறைவாக இருந்த கட்சி என்பது நான் தவெக கட்சி தான். எங்கேயாவது ஒரு இடத்த பேருக்கு எடுத்து செஞ்சுட்டு பேருக்கு ஒரு புகைப்படத்தை எடுத்து போட்டுக்கிட்டாங்களே ஒழிய எஸ்ஏஆர் பணியை அவ்வளோ தீவிரமாக செய்யலை. அப்புறம் எப்படி ஓட்டு வேட்டை நடத்துவாங்க? தேர்தலுங்கிறது ஒரு நெருப்பு பறக்கிற ஒரு கலங்க அது. அதில் போய் நீங்கள் சாதாரணமாக எப்படி நிற்பீங்க? அப்படி நின்னீங்கன்னா உங்கள் தோல் தான் உறிஞ்சு போயிடும் அடிக்கிற அந்த அனல் காற்று அனலில்.
நேர்காணல பங்கு கொண்டமைக்கு நன்றி சார்.
மிக்க நன்றி.